நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். இது சிறகுகள், மூலிகை சிறகுகள். வழக்கம் போல தான் நம்ம தினம் வந்து உங்களுக்கு ஒரு மூலிகையை அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம். அதனுடைய பண்புகள், குண நலன்கள், அதனுடைய மகத்துவம், மருத்துவம் எல்லாத்தையுமே வந்து நாம் உங்களுக்கு விளக்கி சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில் மிக சிறப்பு வாய்ந்த, நமது பாரம்பரியத்தின் சிறப்பு வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லை, கருவேலம். இதில் வந்து ரெண்டு வகை இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வேலன்னு சொல்லுவாங்க, ஒன்று கருப்பு வேலன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னாங்க, இதனுடைய முட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலது ஒரு வகையானது வந்து கருப்பாக இருக்கும், ஒரு வகையானது வந்து வெள்ளையாக இருக்கும். அந்த வெள்ளை வேலைன்றது வந்து நிறைய முட்களாக இருக்கும். அதுக்கு இந்த கருவேலன்றது கொஞ்சம் முள்ளாக இருக்கும். இதை பற்றின ஒரு ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு இப்போது காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வீடியோனுடைய முடிவில் உங்களுக்கு மிக மிக அற்புதமான, சுவாரஸ்யமான, ரொம்ப ரொம்ப அரிதான பல விஷயங்கள் இதில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பாருங்கள், இதுதான் வந்து கருவேல மரம். இந்த கருவேல மரத்தினுடைய பட்டை இது பாருங்கள், இது வந்து பட்டை. இந்த பட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண காய்ச்சலை வந்து குணப்படுத்தக்கூடியதுங்க. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய காய்ச்சல், இந்த அதிகப்படியான சர்க்கரை நோயாளிகள் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய சர்க்கரை நோயாளிகளுக்கு திடீர் காய்ச்சல் அந்த மாதிரி எதனா வந்ததுன்னா இந்த பட்டையை எடுத்து நீங்கள் கஷாயம் போட்டு ஒரு அவுன்ஸ் வீதம் காலை மாலை ரெண்டு வேளை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சர்க்கரையினுடைய அளவும் கட்டுப்படும், சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்த காய்ச்சலும் வந்து கட்டுப்படும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்தில் வந்து அதிகப்படியாக வந்து பட்டைகளை எடுத்து மாட்டுக்கு கூட வந்து இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த மரத்தில் அங்கங்கே வந்து பட்டைகள் வந்து செதுக்கப்பட்டிருக்கும். இங்கே பாருங்கள் தங்கம், இதை காட்டு. இந்த பட்டைகளை வந்து பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், இது ஒரு வெட்டி எடுத்திருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த கம்மு, அதாவது வந்து கருவேல மரத்தினுடைய பிசுன்னு சொல்லுவாங்க. இந்த பிசினுடைய மகத்துவம் வந்து சாதாரணமானது இல்லைங்க. இது நீங்கள் வந்து வயாக்ரா விட ரொம்ப அற்புதமானது. வயாக்ரா கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ச வயாக்ராவை போல் நூறு மடங்கு பவர்ஃபுல்லானது இந்த கருவேல மரத்தினுடைய பிசின். கொஞ்சம் கிட்ட பார்த்தாங்க. இந்த பிசின் பார்த்தீங்கன்னா பாருங்கள், என் கையில் இது ஒட்டவே இல்லை, காஞ்சி போயிருக்கு, ஒன்றுமே பிடிக்கல, ஒன்றும் இல்லை. இதனுடைய கம் வந்து பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், கண்ணாடி மாதிரி இப்படி தான் இருக்கும். இது இந்த மாதிரி வந்து மணிமணியாக இருக்கும். இது அழகாக நீங்கள் ஒரு இடத்துல வந்து பச்சை மரத்தை வெட்டி விட்டிங்கன்னா இது மாதிரியான கம்மு தான் வந்து இதில் வந்து வந்திருக்கும். இந்த கம்மை தான் வந்து சேகரம் பண்ணி இன்றைக்கும் நாட்டு மருந்து கடைகளில் இதை வந்து கிராம் கணக்கில் விற்கிறாங்க. இது தங்கத்துக்கு ஈடாக கிடைக்கக்கூடியது. பாருங்கள், இது நான் எடுக்கிறப்ப தெரியும் உங்களுக்கு. இது மாதிரி தான் கண்ணாடி மாதிரி இருக்கும். இது இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, கண்ணாடி மாதிரி இருக்கும். இது இந்த மாதிரியான பிசன் தான் வந்து இன்றைக்கும் வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து தங்கத்துக்கு ஈக்குவலாக வந்து கருவேல மரத்து பிசுன்னு சொல்லுவாங்க. சரி, இதில் என்ன அப்படி ஒரு மகத்துவம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருவேல மரத்தினுடைய பிசினை வந்து நெய்யில் வறுத்து பொடியாக்கி நீங்கள் காலை மாலை ஒரு ஒரு சிட்டிகை வீதம் நீங்கள் எடுத்துக்கிட்டாவே போதுமானது. நிச்சயமாக வந்து வயாக்ராவுக்கும் அதிகப்படியான ஒரு பலனை வந்து இதில் கிடைக்கும். அதாவது வந்து ஆண்மை குறைவானவர்கள், நரம்பு தளர்ச்சியாக இருக்கிறவங்க, எழுச்சி இல்லாமல் இருக்கிறவங்க, சோர்ந்து போயிருக்கிறவங்க, நாட்டம் இல்லாமல் இருக்கிறவங்க, இச்சை இல்லாமல் இருக்கிறவங்க, ரெண்டு பேருக்குமே ஆண் பெண் இரு பாலருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இது வந்து உடல் உறவில் நாட்டத்தை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும், பால் இச்சையை வந்து தூண்டும், அதே மாதிரி வந்து சக்தி அதிகமாக பெருகும். நரம்பு சம்மந்தப்பட்ட சோர்வான நோயாளிகளுக்கு வந்து இந்த கம் வந்து அந்தளவுக்கு ஒரு அரிய ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து பச்சை மரத்தில் வந்து வெட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால், வெட்டி விட்டதுக்கப்புறம் அங்கேருந்து வரக்கூடிய இந்த பால் தான் வந்து காய்ந்து இந்த கம் மாதிரி இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் வந்து பசையாக வந்து நாங்கள்லாம் மாணவ பருவத்தில் இருக்கிறப்போ பசையாக வந்து இதுதான் அதிகமாக பயன்படுத்துவோம். ஒன்றும் இல்லைங்க, இந்த கம் எடுத்துன்னு போய்ட்டு நீங்கள் ஒரு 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 இதுக்கு இந்த அளவுக்கு கம் இருக்குன்னா இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் தண்ணியை விட்டுட்டு வெயிட் பண்ணிங்கன்னா பத்து நிமிஷத்தில் வந்து தண்ணி மாதிரி கரைஞ்சிரும். இது இதை வந்து அப்படி தான் நாங்கள் நோட்டு புக்கு, புத்தகம், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பசையாக இது வந்து இதுதான் வந்து பயன்படுத்தியிருக்கோம். அந்த அளவுக்கு மிக அற்புதமான ஒரு சூப்பரான பலன் கொடுக்கக்கூடியது. இன்னும் இன்னொரு சிறப்பு இருக்குது. இதனுடைய வரலாறு சொல்லணும்னா, இந்த மரத்தினுடைய பட்டைகளை எடுத்து கஷாயமிட்டு ரொம்ப வெள்ளையாக இருக்கக்கூடிய துணிகளுக்கு இந்த கஷாயத்தையும் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னு கேட்டால் கடுமையான உழைப்பாளிகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க போட்டுட்ருக்கிற அந்த துணி வந்து அழுக்கு நிறைய தெரியாமல் இருக்கிறதுக்காக வேண்டி இந்த கலருக்கே அதை மாற்றி விட்ருவாங்க. ஸோ ஒரு வேளை வந்து அவங்க உழைச்சிட்டு இருக்கிறப்ப அவங்கள துணியில் வந்து டஸ்ட்டு அது இதெல்லாம் பட்டுச்சு அப்படின்னு சொன்னாலும் அந்த அழுக்கு வந்து இந்த கருவேல மரத்தினுடைய கஷாயத்தினுடைய கலராக இருக்குமே தவிர தெரியாது. ஸோ அதனால் அந்த மாதிரியும் சில பேர் வந்து இதை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த நாளில் இன்றைக்கி வரைக்குமே வந்து இதனுடைய கஷாயங்கள் வந்து அந்தளவுக்கு அதி அற்புதமான மருத்துவ பலன்கள் கொண்டது. சிறப்பாக வந்து இந்த இரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடியதாகவும், அதே போல் வந்து இந்த பட்டைகள் வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு மட்டுமல்லாமல் சாதாரண ஆட்களுக்கும் வந்து காய்ச்சல் வந்தால் கொடுக்கறதுக்கான ஒரு அரிய ஒரு வரப்பிரசாதமாகவும் இந்த இது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மரத்தினுடைய பட்டை, இந்த மரத்தினுடைய பூ, இந்த மரத்திலிருந்து காய்க்கிறக்கூடிய காய், இது எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்தது தான். அதே போல் வந்து இதனுடைய பூக்களை வந்து தேநீர் மாதிரி வந்து நீங்கள் கஷாயமிட்டு குடிச்சிங்கன்னு வச்சிங்களேன், அதனுடைய பலன்கள் மிக அற்புதமானது. வாங்க நம்ம பூக்களை பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இதுதான் வந்து இந்த கருவேல மரத்தினுடைய பூக்கள். இந்த பூக்கள் வந்து இப்படி தான் இருக்கும், மஞ்சள் கலராக ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு சின்னதாக இருக்கக்கூடியது இது எடுத்திங்கன்னா இப்படி ஊதுனீங்கன்னா பறந்து போயிடும் எல்லாமே வந்து. நாங்கள் சின்ன வயசில் இது மாதிரி எல்லாம் வச்சு விளையாடுவோம் இதை. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பூக்கள் வந்து. இது வந்து இப்படி கொத்து கொத்தாக தான் காய்க்கும். இது இது வந்து இப்போ பூ பூத்துருக்கிற சீசன் இது. இது இதில் வந்து காய்கள் இன்னும் இல்லை. ஒருவேளை பழைய காய்கள் எதனா இங்கே இருந்தால் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பூக்களை வந்து கஷாயமிட்டு குடிக்கிறதுனா கொடுக்கறதுனால நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குடல் குடல் வாதம்னு சொல்லுவாங்க. குடல் வந்து எப்போ பார்த்தாலும் இறைச்சலாக இருக்கும், டர் புருன்னு சவுண்டு வரும். அந்த மாதிரியான குடல் இரைச்சல், குடல் வாதம் இது எல்லாத்தையுமே வந்து போக்கக்கூடியது இந்த கருவேல மரத்தினுடைய பூக்கள். இது எப்படி நமக்கு ஆண்மைக்கு பயன்படுது? இது பாருங்கள், இந்த முள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். இதுதான் வந்து கருவேல மரத்தினுடைய முட்கள். இது நிறைய பேர் வந்து வெட்டி வேலிக்கும் போடுவாங்க அதிகமாக, இந்த மாதிரிலாம் செய்வாங்க. அப்புறம் இந்த மரத்தினுடைய இலைகள் இது பாருங்கள், இந்த இலைகள் இப்படி தான் இருக்கும். இந்த இலைகளை வந்து எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நிறைய வந்து ரணம், புண்ணு, காயம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இதை அரைச்சி பத்து போடுவாங்க. இன்ன வரைக்கும் கிராமப்புறங்களில் நடைமுறையில் இருக்கக்கூடியது இந்த இலைகள். இந்த இலைகள் வந்து சிராய்ப்பு, திடீர் சிராய்ப்பு ஏற்பட்டால் புண்ணு ஆயிடுச்சுனாவே இந்த இலைகளை தான் வந்து பண்ணுவாங்க. இதை விட இன்னொரு சிறப்பான ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் கேள்விப்படாத விஷயம் கிடையாது. ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதின்னு சொல்லுவாங்க. அந்த ஆளும் வேலும்னா ஆலம் ஆலமரத்தை தான் ஆளும்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து வேலும்னு சொல்லுவாங்க. வேலும் பல்லுக்குருதின்னுவாங்க. அந்த வேலை மரம் தான் இது. இதனுடைய இந்த மாதிரி சின்னதாக இருக்கக்கூடிய குச்சிகளை எடுத்து, இந்த மாதிரி சின்ன சின்ன குச்சிகளை கட் பண்ணி எடுத்து நம்ம வந்து பல் துலக்குவோம். இது பாருங்க, இந்த மாதிரி குச்சிகளை எடுத்து கட் பண்ணி பல் துலக்கும் போது பல் கூச்சம், ஈறு வீக்கம், ஈறுகளில் ரத்தம் வடிகிறது, பல் வலி, பல் சொத்தை, இது மாதிரி எதுவுமே இருக்காது. தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து இந்த குச்சியில் நீங்கள் பல் விளக்கிங்கன்னா இரும்பு கடித்தாலுமே வந்து உங்களுக்கு கூச்சம் வராது. அந்த அளவுக்கு அதி அற்புதமான மருத்துவ குணம் வாய்ந்தது தான் இந்த வேலங்குச்சின்னு சொல்லுவாங்க. இந்த வேலங்குச்சி வந்து வேலங்குச்சி பற்றி நீங்கள் நிறைய பாட்டு அது இதெல்லாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸானது வேலங்குச்சி. இது பாருங்கள், இப்படி தான் நம்ம வந்து ப்ரஷ் பண்ணுவோம். இதை எடுத்துகிட்டு இந்த முனைப்பகுதியை வந்து நமக்கு வாயிலே கடித்து நல்லா நார் ப்ரஷ் மாதிரி பண்ணிவிட்டு இதில் வந்து பல் துலக்குவாங்க. இன்றைக்கும் கிராமப்புறங்களில் நிறைய பேருக்கு புது புது ப்ரஷ்ஷாக டெய்லி இது பயன்படுறது இது. அதே போல் இந்த வேலை மரத்தில் விளையக்கூடிய காய்களை வந்து சேகரம் பண்ணி வச்சுருந்து அதில் இருக்கக்கூடிய விதைகளை மட்டுமே சேகரம் பண்ணி நிழலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பொடியை வந்து நீங்கள் மருத்துவருடைய ஆலோசனைப்படி, ஏன்னா அது வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம் அது, அதை வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் கையாண்டு மருத்துவருடைய ஆலோசனைப்படி இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளமானது. அது என்னன்னு பார்த்தோம்னா, குடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் எல்லாம் வந்து வெளியேற்றக்கூடியது, ரத்த அழுத்தத்தை குறைக்கும், குடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மூலத்தை உண்டு செய்யக்கூடிய நுண்கிருமிகளை வந்து அழிப்பதில் ரொம்ப வல்லமை வாய்ந்தது. இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கும் வந்து மூலம், பௌத்திரம்னு சொல்லக்கூடிய ரத்த மூலம், சீழ் மூலம், கந்த மூலம் இதெல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி முளை மூலம், இந்த மாதிரி மூல நோய் உள்ளவர்கள் வந்து இந்த கருவேல மரத்தினுடைய இலைகளை மட்டுமே சேகரம் பண்ணி ஒரு நல்ல மை போல் அரைச்சி அதை வந்து ஆசன வாய் பகுதியில் வந்து ராத்திரியில் நைட்டில் தூங்குறப்ப அதை வச்சுக்கிட்டு கட்டிக்கிட்டு படுத்துட்டோம் அப்படின்னா மறுநாள் காலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அங்கே உதிரம் வடியாது, சீழ் கோக்காது, வலிக்காது, அந்த குதம் வந்து வெளியே வராது. இந்த மாதிரியான பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியது தான் இந்த கருவேலம் மரம். இந்த கருவேல மரத்திலிருந்து வரக்கூடிய இந்த இலை, பட்டை, காய், பூ இது எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்தது தான். இதை பற்றி தான் நம்ம ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து இந்த கருவேல மரத்தினுடைய கம்மு, அந்த பிசுன்னு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், இயற்கை வயாக்ரான்னு சொல்லணும். இயற் இயற்கை வயாக்ரா எந்த மாதிரி எப்படி வயாக்ரா வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வேலை செய்யுமோ அதுபோல் வந்து இது நாள் பட நின்று பேசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம்னா இந்த கருவேல மரத்தினுடைய பிசுன்னு தான். இது வந்து கண்டிப்பாக நீங்கள் மருத்துவருடைய ஆலோசனைப்படி வந்து நெய்யில் வறுத்து எவ்வளோ ஒரு உங்களுடைய தரத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய உங்களுடைய பலகீனத்துக்கு ஏற்ற மாதிரி இது வந்து பிரயோகப்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கேள்விப்பட்ட வயாக்ரா விட நூறு மடங்கு பவர்ஃபுல்லாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து தான் நான் காட்டினேன். ஏற்கனவே காட்டினேன் பார்த்தீங்களா அந்த கம்மு. அந்த மாதிரியான ஒரு பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியது இது. இதை பற்றி நம்ம சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய வந்து அற்புதமான விஷயங்கள் நடத்தக்கூடியது. மரமும் வந்து ரொம்ப உறுதித்தன்மை வாய்ந்தது. அந்த அளவுக்கு மிக அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய இந்த மரத்தை பற்றின இன்னும் அதிகப்படியான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நிச்சயமாக நான் உங்களுக்கு கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்குறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து இதை பற்றின விஷயங்கள் நீங்கள் அதிகப்படியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறப்போ என்னுடைய சேனலில் என்னுடைய நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஒவ்வொரு விஷயமும் வந்து அவ்வளோ துல்லியமாக நுணுக்கமாக ரொம்ப அற்புதமான நி விஷயங்களை நிகழ்த்தக்கூடிய இந்த கருவேல மரத்தை பற்றின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு அற்புதமான ஒரு வீடியோவை கண்டிப்பாக நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.